சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழி 2ஆம் 10 7ஆம் திருமொழி பூச்சூட்டல் பதிகத்தின் 8வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் இப்போது இருவாட்சி பூவை கையில் ஏந்தி இருக்கிறோம். ஸ்ரீரங்கநாதனையே கண்ணனாக கண்டு போன பாசுரத்துல கும்பகோண சார்ங்கபாணி பெருமாளை அழைத்தது போல இப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதன் அவனை கண்ணனாக கண்டு இருவாட்சி பூவை சூட்டிக்கொள்ளவா என்று அழைக்க நீங்களும் காத்திருக்கிறீர்கள். அடியேனும் இப்போது தயாராகிவிட்டேன். பெரியாழ்வார் யசோதையும் தயாராயிட்டா. நாமெல்லாம் தயாராகி என்னப்பா பண்றது? சூடிக்கொள்ள வேண்டிய கிருஷ்ணன் அல்லவோ தயாராகணும். மறுபடியும் ஓடிட்டான். யசோதை பார்த்தா 7 பூ கஷ்டப்பட்டு மல்லு கட்டி சூட்டினா இந்த 8வது மலருக்கு ஓடிட்டானே. கிருஷ்ணனை பார்த்து சொல்றா, எப்பா நீ எப்ப என்ன பண்ணுவேன்னு யாருக்குமே புரியலையேன்னா. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டான். யசோதை பாடலை விண்ணப்பிக்கிறாள். வாருங்கள் நாமும் சேர்ந்து சொல்வோம். 8வது பாசுரம். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், இருவாட்சி பூச்சூட்ட வாராய். சீ மாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், இருவாட்சி பூச்சூட்ட வாராய் என்பது பாசுரம். யசோதை சொல்றா, நீ எப்ப என்ன பண்ணுவேன்னு யாருக்குமே தெரியலடா. மாலிகன்னு ஒருத்தனோட திடீர்னு நட்பு கொண்டாய், அப்புறம் அதே மாலிகனை நீயே அழித்து விட்டாய். அப்ப நீ என்ன பண்ணுவ, எப்ப பண்ணுவ, எப்படி பண்ணுவ, இதெல்லாம் நாங்க எப்படிடா புரிஞ்சுக்கிறது? ஏன்னா மாலிகன் மாலிகன் என்று ஒரு அசுரன் இருந்தானாம். அந்த மாலிகன்கிறவன் கிருஷ்ணன்ட்ட கொஞ்சம் நட்பு கொள்ள வந்தான். கிருஷ்ணனும் அவனை நண்பனாக ஏற்றுக்கொண்டான். இந்த மாலிகன் கிருஷ்ணன்ட்ட சொன்னானா, நான் உன் கூட கொஞ்சம் ஆயுத பயிற்சி எல்லாம் எடுத்துக்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன்னா. சரி, அதுக்கு என்ன, என் நண்பனாக வந்துட்ட, உனக்கு ஆயுத பயிற்சி நானே அளிக்கிறேன்னு அந்த மாலிகனுக்கு எல்லா ஆயுதங்களையும் எப்படி பிரயோகம் பண்ணணும்னு கிருஷ்ணனே சொல்லி கொடுத்தானாம். ஆனா எல்லாத்தையும் கத்துண்டவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஆயுதங்களை நல்லவர்கள் மீது, பொதுமக்கள் மீது, ரிஷிகள் மீதெல்லாம் ஏவி அவளெல்லாம் துன்புறுத்த ஆரம்பிச்சான். சிலரை கொல்லவும் தொடங்கினான். கிருஷ்ணன் பார்த்தான், அப்படின்னா இந்த மாலிகனை விட்டு வைக்க கூடாது, இவனை அழிச்சிட வேண்டியதான் முடிவு பண்ணான். அப்போ பலராமன் சொன்னாராம், ஏ கிருஷ்ணா, உன் நண்பனை நீயே கொல்லலாமா? நண்பனை கொல்வதுங்கிறது ஒரு பெரிய துரோகம், பெரிய பாப்பம். அதை பகவானாகிய நீயே நண்பனை கொல்லலாமான்னு கேட்டாராம் பலராமன். கிருஷ்ணன் சொன்னானா, நண்பனை நான் தானே கொல்லக்கூடாது, அவனை எப்படி அழிக்கணும்னு எனக்கு தெரியும்ட்டான்.
இந்த மாலிகனே ஒரு நாள் கிருஷ்ணன்ட்ட வந்து சொன்னானா, எனக்கு நீ எல்லா ஆயுத பயிற்சியும் கொடுத்துட்ட, உன் கையில சக்கராயுதம்னு ஒண்ணு இருக்காமே, அந்த சக்கராயுதத்தை எப்படி பயன்படுத்தணும் அதையும் சொல்லி கொடுன்னு அவனே கேட்டான். கிருஷ்ணன் சொல்லி பார்த்தான்ப்பா, அந்த சக்கராயுதம் சுதர்சன சக்கரம்ங்கிறது நான் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வேறு யாராலும் பயன்படுத்த முடியாது. அவன் சொன்னான், அதெல்லாம் இல்லை, எனக்கு நீ சொல்லி கொடுத்துதான் தீரணும்னா. கிருஷ்ணன் பார்த்தான், இதுதான் நல்ல வாய்ப்பு, இவன் பல பேரை துன்புறுத்தின்னு இருக்கான், இவன் அழிக்க, இந்த அசுரனாகிய மாலிகனை அழிக்க நல்ல வாய்ப்புன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் என்ன பண்ணானா, பாருப்பா, நான் என்னுடைய ஆள்காட்டி விரல்ல சக்கராயுதத்தை பிடித்து இப்படி ஏவறேன், அது பூமராங் மாதிரி முன்னாடி போயிட்டு திரும்ப என் கைக்கே வரும், அதே மாதிரி நீ அடுத்து பிரயோகம் பண்ணுன்னா. கிருஷ்ணன் அதே மாதிரி சக்கரத்தை ஏவி காட்டினான். அது ஒரு சுத்து சுத்திட்டு கிருஷ்ணன் கைக்கே மீண்டும் வந்தது. இப்போ மாலிகன் கையில கொடுத்தான், ஏய் நீ ஏவிடான்னா. மாலிகன் திரும்ப ஏவினா சக்கரமும் பறந்து போச்சு, எதிர்பார்த்தபடியே திரும்பி வந்தது, எல்லாம் கரெக்டா பண்ணித்து. ஆனா திரும்பி வரும்போது அவன் வலது கை ஆள்காட்டி விரல்ல வந்து உட்காரல, நேரா அவன் கழுத்தை சீவிண்டு போயிட்டான். பலராமன் பார்த்தார், ஏண்டா நண்பனை கொன்னுட்டியேன்னார். கிருஷ்ணன் சொன்னான், அண்ணா நான் கொல்லல, நீங்க தான் சொல்லியிருக்கே நண்பனை கொல்லக்கூடாதுன்னு, நான் கொல்லுவேனா? அவன் சக்கராயுதம் பயிற்சி எடுக்கணும்னு கேட்டான், பயிற்சி கொடுத்தேன், பயிற்சி ஒழுங்கா பண்ணிக்க தெரியல, துப்பாக்கிய எதிராளியை பார்த்து சுடுறதுக்கு பதிலாக தன்னை பார்த்தே சுட்டுண்டா அதுக்கு யார் பொறுப்பு? அந்த மாதிரி சக்கராயுதத்தை அவனே அவன் கழுத்துல ஏவின்ட்டான், நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு போயிட்டானான். அதைத்தான் யசோதை சொல்றா, அப்பா நீ எதை எப்ப எப்படி பண்ணுவேன்னு எப்படிடா தெரியும்? சி மாலிகன், வெயிட், நீ மாலிகன்னு தானே பேர் சொன்ன, இங்க ஆழ்வார் சி மாலிகன்னு பாடியிருக்காருன்னா இந்த சிக்கு ஸ்ரீன்னு அர்த்தம். சி மாலிகன்னா ஸ்ரீ மாலிகன், மிஸ்டர் மாலிகன் அர்த்தம். இவனுக்கு எதுக்கு ஸ்ரீனா, அவன் அசுரன் கெட்டவன் அதெல்லாம் அப்புறம் கொஞ்ச நாள் கிருஷ்ணனுக்கு நண்பனாக இருந்துட்டானோ இல்லையோ, அதனால பெரியாழ்வார் என்ன பண்ணியிருக்கார், பகவானுக்கு நண்பர்னா நாம் அவருக்கு மரியாதை கொடுக்கணும், முன்னாடி ஒரு ஸ்ரீ போட்டார், ஸ்ரீ மாலிகன், அதைத்தான் தமிழ்ல சீமாலிகன்னு சொல்றார். இந்த மாலிகன் அவனோடு, இந்த அசுரத்தன்மை கொண்ட அந்த மாலிகன் என்பவனோடு, சீமாலிகன் என்பவனோடு தோழமை நட்பை கொள்ளவும் கடைபிடிக்கவும் வல்லாய், வல்லவனாக இருக்கிறாய். அவனோடு ஃப்ரெண்ட்ஷிப்பும் உனக்கு வச்சுக்க தெரியும், நட்பும் பாராட்ட தெரியும், ஆயுதமும் சொல்லிக் கொடுக்க தெரியும். ஆனா அதே நேரத்துல அவன் தப்பு பண்ணறாங்கும் போது சாமாறு, சாமாறுனா சாகுமாறு, அவன் சாகும்படி அவன் அழியும்படி அவனை நீ எண்ணி, அவனை அழிப்பதற்கு நீ எண்ணினா திட்டம் போட்டுன்னு அர்த்தம். நாம கொன்ன மாதிரி இருக்கக்கூடாது, ஆளும் அழியணும், அது அவனா செத்து போன மாதிரி இருக்கணும். அதற்கு எண்ணி எண்ணத்தாலே திட்டம் போட்டு சக்கரத்தால் உன்னுடைய சக்கராயுதத்தை அவன் கையில கொடுத்து ஏவ சொல்வது போல் ஏவ சொல்லி அந்த சக்கரத்தால் தலை கொண்டாய். தலை கொண்டாய்னா அவன் தலையை அழித்து அறுத்து ஒழித்தாய்ன்னு அர்த்தம். அப்ப அந்த சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், உனக்கு நட்பும் வச்சுக்க தெரிஞ்சிருக்கு. சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய். அவன் எப்படி சாவதற்கான வழி என்பதை நீயே திட்டம் போட்டு உன் சக்கராயுதத்தாலே அவனை அழிக்கவும் செய்தாய். இப்படியெல்லாம் பண்றியடான்னா யசோதை. கிருஷ்ணன் சொன்னா அதெல்லாம் கிடையாது, நான் எது நல்லதோ அதை தான் பண்றேன். நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். என்ன செய்வேன் எப்படி செய்வேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா செய்ய வேண்டியதை சரியா செய்வேன். அவன் தீமை செய்தான், நல்லவர்களை துன்புறுத்தினான், அவனே தீயவன், அதனாலதானே அழித்தேன்னா. யசோதை பார்த்தா, சரிதான்டா, ஆமாறு அறியும் பிரானே. ஆம் ஆறுனா ஆகும் ஆறுன்னு அர்த்தம். ஆகும்னா எதிர்காலத்திலே வரக்கூடிய, ஆறு என்றால் விஷயங்களின் தன்மைகளை எல்லாம் என்னென்னலாம் நடக்கப் போகிறது என்பவையெல்லாம் அறியும், எல்லாம் அறிந்தவனே. ஆமாறு அறியும்னா எதிர்காலத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை அறிந்திருக்கக்கூடிய பிரானே. பிரான்னா பேருதவி செய்பவன் அர்த்தம். எதிர்காலத்துல யாருக்கு என்ன ஆபத்து வருங்கிறத அறிந்து பிரானாக முன்பே உதவி செய்பவன் அர்த்தம். இப்போ நம்ம தலைக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வரும் நமக்கே தெரியாது. ஆனா பகவான் முன்பே அறிந்து கொண்டு தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகும்படி நம்ம காப்பாத்துறான். நாம் அதை ரியலைஸ் பண்றோமோ இல்லையோ அதெல்லாம் அப்புறம். ஆனா ஆமாறு எதிர்காலத்துல என்ன நடக்க போறதுங்கிறத அறியும் முன்பே அறிந்து பக்தர்களை காக்கக்கூடிய பிரானே, பேருதவி செய்பவனே. அதற்கு அடையாளமாகத்தான் அணி அரங்கத்தே கிடந்தாய். எங்களுக்கு ஆபத்து வரத்துக்கு முன்னாடி எங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறாய். இது அடியன் சொல்லல, பராசர பட்டர் சாதிச்சாராம். ஒருத்தர் கேட்டாராம் பராசர பட்டர்கிட்ட, காவிரி கரையில ஸ்ரீரங்கத்துல ஏன் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார்னு. அதுக்கு பராசர பட்டர் பதில் சொன்னாராம், அந்த கஜேந்திரன்னு ஒரு யானை ஒரு குளத்தங்கரையில மாட்டிண்டுது, அது ஆதி மூலமேனு கூப்பிட்டு அப்புறம் போய் பெருமாள் காப்பாத்தினார். அந்த பெருமாள், அதே பெருமாள் என்ன பண்ணாராம், நம்ம ஆபத்துன்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளை காப்பாற்றணும்னு நினைச்சார். அதனால அந்த யானை இருந்த குளத்தங்கரைக்கு வந்த பெருமாள் தான் இப்போ காவிரி கரையில பள்ளி கொண்டிருந்து நமக்கெல்லாம் பெருமாளை கூப்பிடுறதுக்கு கூட சாமர்த்தியம் இல்லை. ஆபத்துன்னா நம்ம பெருமாள் தாயார கூப்பிட மாட்டேங்கிறோம், ஒரு அம்மா அப்பான்னு கூப்பிட்டா கூட அவ காப்பாத்துவா, நம்ம ஐயோன்னு கத்தின்னு இருக்கோம். அதனால நீ கூப்பிடுறதுக்கு முன்னாடியே காப்பாத்துறேன்னு ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்காராம். அப்போ நமக்கு எதிர்காலத்தில் வர உள்ள ஆபத்துகளை அறிந்து அது வருமுன் காப்பதற்காக அணி, அணினா உலகத்துக்கே அலங்காரமாக இருக்கக்கூடிய அணிகலன்னு அர்த்தம். உலகத்துக்கே அணிகலனாக இருக்கும் அரங்கத்தே ஸ்ரீரங்கத்திலே கிடந்தாய் பள்ளி கொண்டு இருப்பவனே. அப்போ அந்த அவதாரத்துல சீமாலிகன் போன்ற தீயோர்களை எல்லாம் கிருஷ்ணாவதாரத்துல அழிச்சுட்ட. ஆனா ரங்கநாதனாக நிரந்தரமாக பள்ளி கொண்டிருந்து ஆபத்தை போக்கி அடியார்களை காப்பதற்காகவே கிடந்தாய், நிரந்தரமாக ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே, ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய். இந்த பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், நீ ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டதுனால ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய்னா என்னை ஏமாற்றம் தவிர்த்தாய்ன்னு புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஏமாற்றம்னா டிசப்பாயின்மெண்ட்னு அர்த்தம் இல்லையா, வருத்தம்னு அர்த்தமா. என்னை ஏமாற்றம் தவிர்த்தாய்னா என்னுடைய வருத்தத்தை தவிர்த்தாய், போக்கினாய். ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், என் வருத்தத்தை எல்லாம் போக்கிட்டேன். ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டதுனால என் வருத்தம் எல்லாம் நீங்கித்து. ஸ்ரீரங்கத்துல இவர் பள்ளி கொள்வதற்கும் பெரியாழ்வார் யசோதையின் வருத்தம் நீங்குவதற்கும் என்ன தொடர்புன்னா, பெரியாழ்வாருக்கு என்ன ஏக்கம்? பெருமாளுக்கு நிறைய பேர் சூழ்ந்திருந்து பல்லாண்டு பாடணும், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு அடியார்கள் பாடிட்டே இருக்கணும். அது எங்க சாத்தியமாச்சுன்னா கிருஷ்ணாவதாரத்துல சாத்தியமாச்சான்னு தெரியாது, ராமாவதாரத்துல சாத்தியமாச்சான்னு தெரியாது. ஆனா எப்ப ஸ்ரீரங்கத்துல வந்து பள்ளி கொண்டாரோ பல பல அடியார்கள் அந்த ரங்கநாதனை சூழ்ந்திருந்து பல்லாண்டு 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 பல்லாண்டுன்னு பாடிக்கொண்டே இருப்பதாலே இப்ப பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்ய பல்லாண்டு பாட பக்தர்கள் கிடைத்து விட்டார்கள். அதனால பெரியாழ்வாருடைய வருத்தமாகிய ஏமாற்றம் தீர்ந்து விட்டதாம். அதுதான் ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய். உனக்கு பல பேர் பல்லாண்டு பாடக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே நீ பள்ளி கொண்டு இப்போது பல அடியார்கள் உனக்கு பல்லாண்டு பாடுவதாலே உனக்கு என்ன ஆபத்து வருமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்த என்னுடைய வருத்தத்தை எல்லாம் நீ போக்கி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு விட்டாய். அந்த வருத்தத்தெல்லாம் போக்கின நீ இன்னும் என் மனசுல ஒரே ஒரு வருத்தம், இந்த இருவாட்சி பூவை கையில வச்சுட்டு ரொம்ப நேரமா உன் கூட பேசிட்டே இருக்கேனே, இந்த இருவாட்சி பூச்சூட்ட வாரா ஏ ரங்கநாதா, ஸ்ரீரங்கத்து எம்பெருமானே, இந்த இருவாட்சி பூவை நீ வந்து சூட்டிக் கொள்ள வேண்டும் என்று அழைக்க கண்ணபிரானும் ஆனந்தமாக வந்து அந்த இருவாட்சி பூவை நாம் சூட்ட அவனும் அணிந்து கொள்ள ஆனந்தமான அனுபவம் நிறைவேறுகிறது. ஆக எட்டாவது பாசுரம், சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், இருவாட்சி பூச்சூட்ட வாராய். அந்த மாலிகன் என்பவனோடு நட்பு கொள்ளவும் தெரிஞ்சிருக்கு, அவன் தீய வழியில போறான்னா சக்கரத்தை கொண்டு அழிக்கவும் உனக்கு தெரிஞ்சிருக்கு, எதிர்காலத்துல என்ன நடக்கும் தெரிஞ்சு எங்களை காப்பவனே, காப்பதற்காகவே ஸ்ரீரங்கத்தில் வந்து பள்ளி கொண்டவனே, அங்க பள்ளி கொண்டதால் உனக்கு எல்லோரும் பல்லாண்டு பாட அதனால் என் வருத்தத்தை தீர்த்தவனே, இந்த இருவாட்சி பூவையும் சூட்டிக்கொள் என்று அழைக்க அவனும் சூட்டிக்கொள்கிறான் என்பது எட்டாவது பாசுரத்தின் அனுபவம். அப்படியே ஆங்கில வடிவம், you are capable of befriending the wicked Malika, you are also capable of planning his death with your disc. O the one that knows the future, O the one lying in Srirangam to protect us, O the one that removed my sorrows, come and adorn yourself with Sampak jasmine. ஆங்கிலத்துல சம்பக் ஜாஸ்மின்னு சொல்றா இந்த இருவாட்சி பூவை. அந்த பூவை சூட்டிக்கொள்ளவா, அதாவது அது பெரிய மல்லிகை பூவாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். குண்டு மல்லி என்பதும் இந்த இருவாட்சி தான் என்று சொல்கிறார்கள். அதனால அது ஒரு பெரிய மல்லிகை பூன்னு புரிகிறது. அந்த சம்பக் ஜாஸ்மினை சூட்டிக்கொள்ளவா என்று அழைக்கிறாள். இனி அடுத்த பாசுரம் ஒன்பதாவது பாசுரம், நிறைவான புஷ்பம், கருமுகை புஷ்பம். அந்த கருமுகை பூவோடு காத்திருங்கள். அடுத்து பெருமாளை அழைத்து ஒன்பதாவது பூவை, நவரத்தினம் என்பது போல ஒன்பதாவது பூவை சூட்டிவிட்டால் பூச்சூட்டல் நிறைவடைந்துவிடும். 10வது பாசுரம் பலஸ்ருதி. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
சீமாலிகனவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய்.
ஆமாறறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய். ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய். இருவாட்சி பூச்சூட்டவாராய். ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய். இருவாட்சி பூச்சூட்டவாராய். ஆ.